Plus two பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் பத் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் மூன்று முதல் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெற்றது. மே எட்டாம் தேதி பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பிளஸ் டூ பொதுத் தேர்வை எட்டு புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் மாணவர்கள் மூன்றாயிரத்து முன்னூற்று பதினாறு தேர்வு மையங்களில் தேர்வு எழுதினர் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மே எட்டாம் தேதி பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், விவரங்கள் பதிவு செய்யலாம்.
வணக்கம். பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகக்கூடிய தேதியை தற்பொழுது பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. மே எட்டாம் தேதி பிளஸ் டூ பொதுத் தேர்வுக்கான அந்த தேர்வு முடிவுகள் வெளியாக இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுல பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் மூன்று முதல் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற்றது. பிளஸ் டூ பொதுத் தேர்வை எட்டு புள்ளி இருபத்தோரு லட்சம் மாணவர்கள் மூன்றாயிரத்து முன்னூற்று பதினாறு தேர்வு மையங்கள்ல எழுதி இருந்த நிலையில அதற்கான தேர்வு முடிவுகள் மே எட்டாம் தேதி வெளியாக இருப்பதாக தற்பொழுது பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வுகள் அண்மையில நடைபெற்று முடிந்த நிலையில தற்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாக இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் நான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை இந்த விடைத்தாளும் திருத்தும் பணிகள் நடைபெற்ற நிலையில அனைத்து பணிகளும் நிறைவடைந்து தற்பொழுது தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கிறது. மாணவர்கள் அனைவரும் இந்த தேர்வு முடிந்து விடுமுறையில் இருக்கக்கூடிய நிலையில மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது. ஏனென்றால் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வை முடித்து இறுதியாக பள்ளி வாழ்க்கையில இந்த பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வோட முடித்து அவர்கள் கல்லூரி வாழ்க்கையை நோக்கி செல்ல இருக்கக்கூடிய நிலையில பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மே எட்டாம் தேதி வெளியாக இருப்பதாக தற்பொழுது பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
மே எட்டாம் தேதி பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.